ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல 5 லட்சம் ரூபாய் இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு ராத்திரி பகலா உழைச்சு சம்பாதிச்ச பணம். பார்க்கும்போது ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். ஆனா அதே நேரம் மனசுக்குள்ள ஒரு சின்ன நெருடல், ஒரு பயம் வருதா? இந்த பணத்தை வச்சு என்ன பண்றது, சரியாதான் நாம இதை பாதுகாக்கிறோமான்னு ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கா? உண்மையாவே சொல்றேன், இந்த உணர்வு உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள மாதிரி பல பேரோட மனசுல இருக்கிற ஒரு பெரிய வலி இது. நம்ம சம்பளம் வாங்கும்போது கூடவே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக் வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். காசை வளர்க்க இந்த வழியில போங்க, சந்தோஷமா செலவு செய்ய இப்படி பண்ணுங்கன்னு சொன்னா நம்ம வாழ்க்கை எவ்வளவு ஈஸியா மாறிடும். ஆனா நிஜம் அப்படி இல்ல. முக்கியமா இந்த காலத்துல சும்மா பேங்க்ல பணத்தை போட்டு வைக்கிறதுல 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அர்த்தம் இப்போ இல்ல நண்பா. விலைவாசின்னு ஒரு அரக்கன் நம்ம கண்ணுக்கு தெரியாம கரையான் மாதிரி நம்ம சேமிப்பை கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சிட்டே இருக்கான். இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு இருக்கிற மதிப்பு அடுத்த வருஷம் இருக்கிறது இல்ல. அதனால நம்ம பணத்தை எப்படி புத்திசாலித்தனமா கையாள்றதுன்னு தெரிஞ்சுக்கிறது உயிர் வாழ்றதுக்கு கத்துக்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல ஒரு உண்மையை மனசார ஏத்துக்கோங்க. உங்க சேமிப்பு உங்களை பணக்காரனாக்காது. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். சின்ன வயசுல இருந்து நம்ம கிட்ட காசை சேர்த்து வை, காசை சேர்த்து வைன்னு சொன்னாங்க. அது தப்பு இல்ல. ஆனா இன்னைக்கு நிலைமை வேற. பணத்தை சேமிக்கிறது மட்டும் இனிமே உங்களை பணக்காரன் ஆக்காது. அது உங்களை பாதுகாக்கும், அவ்வளவுதான். ஒரு கேடயம் மாதிரி திடீர்னு வர்ற பண கஷ்டத்திலிருந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் காப்பாத்துற ஒரு பாதுகாப்பு கவசம் தான் சேமிப்பு. அப்போ அந்த 5 லட்சத்தை என்ன பண்றது? முதல் படி, ஒரு 50,000 ரூபாயை தனியா எடுத்து வைங்க. இது உங்க அவசர காலப்படை. திடீர்னு பைக் ரிப்பேர் ஆகுது, வீட்டுல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பிரிட்ஜ் நின்னு போச்சுன்னா அடுத்தவங்க கிட்ட கை நீட்டாம, கிரெடிட் கார்டை தேய்க்காம இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணணும். இது உங்க தலையில இருக்கிற பாதி பாரத்தை இறக்கி வச்சிடும். நிம்மதியா தூங்கலாம். சரி, அடுத்தது என்ன? உங்க மாச செலவு எவ்வளவுன்னு ஒரு கணக்கு போடுங்க. வீட்டு வாடகை, மளிகை, கரண்ட் பில், பெட்ரோல் எல்லாம் சேர்த்து ஒரு 30,000 வருதுன்னு வச்சுப்போம். அப்போ குறைஞ்சது 3 மாசத்துக்கான செலவு பணம், அதாவது 90,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கான செலவு, அதாவது 3,60,000 ரூபாய் வரைக்கும் ஒரு தொகையை தனியா எடுத்து வைக்கணும். இது உங்களோட இரண்டாவது பாதுகாப்பு வளையம். நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க தயாரா இருந்தா 3 மாசத்துக்கான பணம் போதும். இல்ல எனக்கு பாதுகாப்பு தான் முக்கியம்னு நினைச்சா ஒரு வருஷத்துக்கான பணத்தை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா ஒண்ணு, இந்த பணத்துல கை வைக்கவே கூடாது. உண்மையாவே பெரிய பிரச்சனை, ஒரு வேலை போயிடுச்சுன்ற மாதிரி நிலைமை வந்தா மட்டும்தான் தொடணும். புது போனுக்கு ஆஃபர் போட்டிருக்கான்றதெல்லாம் அவசரமே கிடையாது. இதுக்கப்புறம் பணத்தை சேமிக்க ரெண்டு ரெண்டு காரணம் தான் இருக்கணும். ஒன்னு, வீடு கார் வாங்குறதுக்கு டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி ஒரு பெரிய கனவை நிறைவேற்ற. இரண்டாவது, முதலீடு செய்ய. ஷேர் மார்க்கெட், ரியல் எஸ்டேட்னு உங்க பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைக்க. அவசர தேவை, பெரிய செலவு, முதலீடு, இந்த 3 காரணங்களை தவிர சும்மா பேங்க்ல பணத்தை போட்டு பூட்டி வைக்கிறதுல ஒரு புண்ணியமும் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க, விலைவாசி ஏறும்போது உங்க பணத்தோட சக்தி ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிட்டே இருக்கு. ஒரு சின்ன டிப்ஸ், இந்த பணத்தை ஒரு பிக்சட் டெபாசிட்ல போடுறது பத்தி யோசிங்க. சும்மா சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல கிடக்கிறத விட எஃப்டில வட்டி கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். லாங் டேர்ம்ல பார்க்கும்போது இது ஒரு நல்ல வித்தியாசத்தை கொடுக்கும். உதாரணமா உங்க 5 லட்சத்துக்கு 7% வட்டினா கூட நீங்க எதுவுமே செய்யாம ஒரு வருஷத்துக்கு 35,000 ரூபாய் கிடைக்கும். இது ஒரு நல்ல தொடக்கம். சரி, இப்போ ரெண்டாவது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். உங்க அக்கவுண்ட்ல பணம் இருந்தா அடுத்ததா நீங்க யோசிக்க வேண்டியது கடனை அடைக்கிறத பத்தி தான். எனக்கு இதை பார்க்கும்போது எப்பவுமே ஆச்சரியமா இருக்கும். அக்கவுண்ட்ல லட்சக்கணக்கில் பணம் வச்சிருப்பாங்க. ஆனா மாசா மாசம் கிரெடிட் கார்டுக்கு கொள்ளை வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. நல்லா யோசிங்க. உங்க பணம் எஃப்டில இருந்து வருஷத்துக்கு ஒரு 7% லாபம் கொடுக்குது. ஆனா அதே நேரம் நீங்க பர்சனல் லோனுக்கோ கிரெடிட் கார்டுக்கோ வருஷத்துக்கு 30%, 40% வரைக்கும் வட்டி கட்டுறீங்க. இது என்ன கணக்கு? நீங்க 7 ரூபாய் சம்பாதிச்சு 40 ரூபாய் வட்டியா கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க காசே உங்களுக்கு எதிராக வேலை செய்யுது. அதனால அவசர தேவைக்கு பணம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட பணம் இருந்தா முதல் வேலையா அந்த அதிக வட்டி கடனை அடைச்சு முடிங்க. இதுல ஒரு சூப்பரான ரகசியம் என்னன்னா, கடனை அடைக்கிறது ஒரு கேரண்டியான ரிட்டர்ன் தர்ற இன்வெஸ்ட்மெண்ட். ஷேர் மார்க்கெட் மாதிரி ஏறுமா இறங்குமான்னு பயப்படவே வேணாம். நீங்க கட்டுற வட்டி எவ்வளவு அதிகமோ அவ்வளவு பெரிய லாபம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வருஷத்துக்கு 20% லாபம் தர்ற இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைன்னு சொல்ற ஆளுங்க தான் கிரெடிட் கார்டுக்கு 40% வட்டி கட்டி பேங்கை பணக்காரனாக்கிட்டு இருப்பாங்க. மக்கள் இல்லாத காசை வச்சு தேவையில்லாத பொருளை வாங்கி இருக்கிற காசை பேங்க்ல முடக்கி வைக்கிறாங்க. இந்த தவறை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஆனா ஒரு நிமிஷம், உங்க கடன் வட்டி ரொம்ப கம்மியா இருந்தா அரசாங்கம் கொடுத்த எஜுகேஷன் லோன் மாதிரினா அதை அடைக்க அவசரப்பட தேவையில்லை. அந்த பணத்தை முதலீடு செஞ்சா வட்டியை விட அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ரிஸ்க் வேணாம்னு நினைச்சா எந்த கடனா இருந்தாலும் அடைக்கிறது எப்பவுமே ஒரு நிம்மதியான முடிவு தான். கடைசியா ஒன்னு சொல்றேன், இல்லாத பணத்தை வச்சு நமக்கு தேவையில்லாத பொருளை வாங்கி நம்ம விரும்பாத ஆளுங்க முன்னாடி பெருமைப்பட்டுக்கிறதுக்காக தான் பல பேர் கடன்ல மூழ்குறாங்க. நீங்க வாங்குற பொருள் உங்களுக்கு வருமானத்தை தராதுன்னா தயவு செஞ்சு அதை கடன் வாங்கி வாங்காதீங்க. ஒரே ஒரு விதி விலக்கு உங்க சொந்த வீடா இருக்கலாம். அதையும் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணணும். வட்டியா கட்டாம மிச்சம் பிடிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உங்க பாக்கெட்ல தங்குற உங்க சொந்த பணம். இது வரைக்கும் பொறுமையா கேட்ட உங்களுக்காக உங்க பணத்தை இன்னும் சூப்பரா மாத்த 3 போனஸ் ஸ்டெப்ஸ் சொல்றேன். மூணாவது, உங்க பணத்தை வேலை செய்ய வைங்க. பணம் உங்களுக்காக வேலை செய்யணும்னு சொல்றது ஏதோ மோட்டிவேஷன் பேச்சு மாதிரி இருக்கலாம். ஆனா இதுதான் பணத்தோட உண்மையான சக்தி. சும்மா இருக்கிற பணம் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்காது. உங்க 5 லட்சத்தை விலைவாசியை விட வேகமா வளர்ற முதலீடுகள்ல பிரிச்சு போடுங்க. இங்கதான் ஷேர்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஏன் பிட்காயின் கூட உள்ள வருது. எங்க ஆரம்பிக்குதுன்னு குழப்பமா இருக்கா? 3 ஸ்டெப்ஸ் தான். 1, ஒரு நல்ல புரோக்கர் கிட்ட டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க. 2, பேசிக் விஷயங்களை கத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 18 நிமிஷம் ஒதுக்குனா போதும். 3, சின்னதா ஆரம்பிங்க, ஆனா சீக்கிரமா ஆரம்பிங்க. அந்த பழக்கத்தை உருவாக்குறது தான் முக்கியம். உதாரணமா உங்க 5 லட்சத்தை இப்படி பிரிக்கலாம். 1 லட்சத்தை நல்ல கம்பெனி ஷேர்ஸ்ல, 1 லட்சத்தை ரியல் எஸ்டேட் ஃபண்ட்ஸ்ல, 1 லட்சத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல, 50,000 பிட்காயின்ல, மீதியை எமர்ஜென்சி பணமா வச்சுக்கலாம். இது ஒரு உதாரணம் தான். உங்க ரிஸ்க் எடுக்கிற திறனை பொறுத்து நீங்க ஒரு நல்ல போர்ட்போலியோவை உருவாக்கலாம். இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா சில மெஷின்களை வாங்கி வாடகைக்கு விடலாம். என் நண்பன் ஒருத்தன் 35,000 ரூபாய்க்கு ஒரு பஞ்சு மிட்டாய் மெஷின் வாங்கி ஸ்கூல் ஃபங்க்ஷன், திருவிழாவுக்கு வாடகைக்கு விட்டு மாசா மாசம் சம்பாதிக்கிறான். இன்னொரு நண்பன் பழைய கலவை மெஷினை வாங்கி சின்ன சின்ன கட்டிட வேலைக்கு வாடகைக்கு விட்டு ஒரு சைடு இன்கம் பார்க்கிறான். போட்ட காசை சில மாசத்திலேயே எடுத்துட்டான். யோசிச்சு பாருங்க, ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணா அது மாசா மாசம் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குது. நாலாவது, சம்பாதிக்கிற உங்க திறனை வளர்த்துக்கிட்டே இருங்க. இந்த 5 லட்சம் ஒரு நல்ல ஆரம்பம் தான். ஆனா இது மட்டுமே போதாது. உங்க ஃப்ரீ டைம்ல ஒரு பார்ட் டைம் வேலை இல்ல ஒரு சைடு பிசினஸ்னு உங்க வருமானத்தை அதிகப்படுத்த வழியை தேடுங்க. புதுசா ஏதாவது கத்துக்கோங்க. நீங்க அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்க தீர்க்க உங்க மதிப்பு கூடும், சம்பளம் கூடும். கைக்கு வர்ற எல்லா பணத்தையும் உடனடி தேவை இல்லைன்னா மறுபடியும் முதலீடு செய்யுங்க. அப்போதான் கூட்டு வட்டியோட மேஜிக் வேலை செய்ய ஆரம்பிக்கும். கடைசியா அஞ்சாவது, கஷ்டப்பட்டு உருவாக்கின உங்க சொத்தை பாதுகாத்துக்கோங்க. திடீர்னு முளைக்கிற ட்ரெண்டை நம்பாதீங்க. மாசம் 10% கேரண்டி ரிட்டர்ன்னு யாராவது சொன்னா அந்த பக்கமே போகாதீங்க. அது நிச்சயமா ஏமாத்து வேலையா தான் இருக்கும். அதே மாதிரி உங்க உடம்பையும் மனசையும் நல்லா பார்த்துக்கோங்க. நிம்மதி இல்லாம சொத்து சேர்த்து என்ன புண்ணியம்? முதலீடுங்கிறது ஒரு பொறுமையான ஆட்டம். போர் அடிக்கும். வருஷக்கணக்குல உங்க பணம் மெதுவா வளர்றத பார்க்கணும். அவசரப்பட்டு தப்பான முடிவை எடுத்துறாதீங்க. யார் பொறுமையா இருக்காங்களோ அவங்க தான் இந்த ஆட்டத்துல ஜெயிக்கிறாங்க. சுருக்கமா சொன்னா, உங்ககிட்ட இருக்கிற இந்த 5 லட்சம் ஒரு சூப்பரான தொடக்கம். அவசர தேவைக்கு ஒதுக்குங்க, அதிக வட்டி கடனை அடைங்க, சரியா முதலீடு செய்யுங்க, உங்க வருமானத்தை அதிகப்படுத்துங்க, அப்புறம் எல்லாத்தையும் பாதுகாத்துக்கோங்க. இதை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த 5 லட்சம் உங்க பண சுதந்திரத்தோட முதல் படியா நிச்சயமா இருக்கும். அந்த பணத்தால இல்ல, அது உங்க மனநிலையில கொண்டு வர்ற ஒரு பெரிய மாற்றத்தால.